அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து வீடு வாடகை வீடெல்லாம் நிறைய பேர் வாடகை வீடு இருக்கும். அந்த வாடகை வீட்டுக்கு வந்து நம்ம பெயிண்ட்டு வந்து அடிக்கடிக்க அடிச்சிருப்போம். ஏன்னா ஒன் இயருக்கு ஒரு டைமு, இல்லை டூ இயருக்கு ஒரு டைமு, இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு டைம், நம்ம ஒவ்வொரு டைமும் நம்ம பெயிண்ட் பண்ணினே இருப்போம். அதுக்கு வந்து கம்மியான செலவில் எப்படி பெயிண்ட் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா இது வாடகை வீடு தான். இந்த வாடகை வீட்டு வாடகை வீட்டுக்கு நம்ம வந்து கம்மியான செலவில் எப்படி பெயிண்ட் பண்ணுறது போது ஒரு சின்ன வீடியோ. ஏன்னா நம்ம வந்து புது வீடாக இருந்தால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம். இல்லை ஃபுல்லாகவே பர்மனெண்ட்டாக நல்லா ஃபிக்ஸடாக இருக்கிற வீட்டில் வந்து நல்லா குவாலிட்டியாக பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி பெயிண்ட் பண்ணலாம். வாடகை வீடுனாலுமே நம்ம கம்மியான பட்ஜெட்டில் தான் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு கம்மியான பட்ஜெட்டுக்கு நம்ம எப்படி பெயிண்ட் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். இது வந்து ஃபுல்லாகவே பழைய வீடு, இந்த வாடகை வீடு. இதை நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் போகிறோன்னா ஃபஸ்ட்டு நம்ம தேய்ச்சி க்ளீன் பண்ணிக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம emulsion, நம்ம interior இது வந்து நம்ம நிப்பான் பெயிண்டில் வாங்கியிருக்கிறோம். இதை இந்த emulsion வந்து வாங்கி இது குறைஞ்சபட்சம் நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரரூபா செலவு பண்ணால் போதும். அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரரூபா. இப்போ நம்ம எதுக்கு அடிக்க போகிறோம்னா ஒரு குறைஞ்ச ஒரு கிச்சன் ஒன்று, ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம், ஒரு மூணு ரூமுக்கு தான் அடிக்க போகிறோம். ஒரு ரூ மூணு ரூமுக்கு நீங்கள் colour செலவு பண்ணாலே ஒரு ரெண்டாயிரரூபா இருந்தால் போதும். அதிகபட்ச செலவு வேணால், கம்மியான செலவுலேயே நீங்கள் லோ பட்ஜெட்லேயே வாங்கினாங்களா போதும். இதுவே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு பண்ணுறதுக்கு. இதை வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணணும். மெயினாக கலருன்னு ஒன்று வாங்கிட்டிங்கன்னா அதை வந்து நீங்கள் ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டு தான் அடிக்கணும். நீங்கள் கலரை வந்து, ஏன்னா அதில் வந்து கலரு க அதில் ஸ்டெயினர்லாம் அடியில் ஸ்டெயினர் இருக்கும். அது என்ன ஆகுனா நீங்கள் நீங்கள் colour மிக்ஸ் பண்ணும்போது அது அடியிலே தங்கிடும். இது மாதிரி இந்த மாதிரி கலக்கும்போது அடியிலலாம் உங்களுக்கு தெரியுது பாருங்கள், அது அந்த அடியில் அவ்வளோ ஸ்டெயினர் இருக்கும். அதை மிக்ஸ் பண்ணாமல் நீங்கள் அடிச்சிங்கன்னா என்ன ஆகுனா ஃபுல்லாகவே ஒயிட்டாக தான் இருக்கும். அந்த பேஸ் ஃபுல்லாகவே ஒயிட்டாக இருக்கும். உங்களுக்கு மிக்ஸ் ஆகும், கலர் வந்து கவரே கவர் ஆகாது. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஸ்டெயினர் இருக்குது பாருங்கள் அடியில். இது எல்லாமே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டு தான் அடிக்கணும். எப்போவுமே எந்த colour வாங்கினாலும் சரி, கண்டிப்பாக பெயிண்ட்டை பொறுத்தளவுக்கு நல்லா மிக்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, அப்படியே பக்கெட்லேருந்து அப்படியே ஆற்றி அதை ஃபுல்லாகவே உடனே அடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா பேட்ச் பேட்சாக தெரியும் உங்களுக்கு வந்து மிக்ஸ் ஆகாது, கலரும் கவரேஜ் வராது. அதனால தான் இது பார்த்தீங்கன்னா தெரியுது, இது ரெண்டுமே ஒரே பக்கெட் தான். ஒரே பக்கெட் கலரை நம்ம இந்த அளவுக்கு ஃபுல்லாகவே கையில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆற்றிக்குங்க. ஆற்றிட்டு அதன் பிறகு தான் நீங்கள் தண்ணின்றது மிக்ஸ் பண்ணணும். உடனே தண்ணி மிக்ஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகுனா ஸ்டெயின் எல்லாம் மேலே மே ஃபுல்லாகவே மிதந்து வந்து வர மாதிரி இருக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்க, தண்ணின்றது நான் நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிங்க. அதுதான் இந்த வீடியோ. இது வந்து இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, இது வந்து நம்ம ப்ரெஷ்ஷில் பண்ண போகிறோம். வாடகை வீடுன்னும் போது நம்ம சில இடத்துல பட்டி பார்த்துருக்கோம், சில இடத்துல பட்டி பார்க்காம இருக்கோம். நம்ம ப்ரெஷ்ஷே யூஸ் பண்ணலாம். ப்ரெஷ்ஷு ஏன் நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னா, இது வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இது நம்ம ரெண்டு கோடு பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம ரோலர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரே கோட்லேயே நம்ம ப்ரெஷ்லேயே வச்சு நல்லா ஆற்றி போடுங்க. அப்படி ஆற்றி பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா பண்ணுறதுக்கு நல்லா கவரேஜும் சூப்பராக கவர் ஆகும். இது ஃபுல்லாகவே இதில் ஒரு கோடு பட்டி பார்த்துருக்குதா வாலில் பார்த்தீங்கன்னா பட்டி பார்க்கவே இல்லை வாலில். அதை நம்ம டைரெக்டாக ப்ரெஷ் ப்ரெஷ்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் கொடுங்க, என்னோடய லிங்க்கெல்லாம் ஆட் ஆகிடும். அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃப ப்ரெஷ்ஷில் ஏன் யூஸ் பண்ணுறேன், நிறைய பேர் வந்து நீங்கள் ரோலர் யூஸ் பண்ண வேண்டியதானே, ஏன் ப்ரெஷ்ஷில் யூஸ் பண்ண வேண்டியதானேன்னு கேட்டீங்க. ஏன்னா ப்ரெஷ்ஷுன்றது எந்தெந்த வாளுக்கு எப்படி எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணணும். ஏன்னா இது நம்ம இப்போ அடிக்கிற வாளுக்கு நம்ம பட்டின்றது இல்லை. ஏன்னா வாடகை விடும்போது அடுத்தடுத்த லேயர் வந்து colour வந்து அதுக்கு மேலே ஒரு கோட்டிங்கு மேலே ஒரு கோட்டிங்கு அடிச்சிருக்கிறாங்க. அதேமாதிரி இன்னொரு மெத்தட் என்னென்னா, நம்ம எப்பயுமே இப்போ நல்லா ஃபிக்ஸடாக நல்லா ஒரு குவாலிட்டியாக பண்ணணும்னா இதுக்கு வந்து ப்ரைமர் ஒரு கோடு போட்டு பண்ணுவோம். ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்து வாடகை வீடுனாலுமே நம்ம மேக்ஸிமம் ப்ரைமர் போட்டு colour போட்டு அடிக்கிறதுக்கு வந்து செலவு அதிகமாகும். அதனால் வந்து நீங்கள் ஏன்னா இது வந்து உடனே உடனே ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு மாதத்துக்கு ஒரு டைமு இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒன் இயருக்கு ஒரு டைமு colour அடி அடிக்கடி அடிச்சுன்னு வைப்பீங்க. அதுக்காக ப்ரைமர் தேவையில்லை. ப்ரைமர் இல்லாமல் நம்ம டைரெக்டாகவே colour போட்டுடலாம். அப்படி ப்ரைமர் இல்லாமல் colour போடும்போது உங்களுக்கு கவரேஜும் நல்லா தான் இருக்கும். ப்ரைமரி நம்ம எதுக்கு பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு வீடு, இதில் ஃபிக்ஸடாக நம்ம நல்லா குவாலிட்டியாக பெயிண்ட் பண்ணும்போது நான் அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம ப்ரைமர் கண்டிப்பாக தேய்ச்சிட்டு ஃபுல்லாக ஒரு கோடு க க்ளீனாக தேய்ச்சிட்டு ப்ரைமர் ஒரு கோடு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம colour அடிக்கிறோம். ஆனால் இது வந்து நம்ம வாடகை வீடுன்னும் போது நம்ம ஃபுல்லாகவே அப்படியே ரஃப்பாக ஒரு கோடு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் டைரெக்டாகவே colour அப்ளை பண்ணலாம். இப்போ அப்ளை பண்ணது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரே கோடு தான் பண்ணியிருக்கிறோம். எந்த அளவுக்கு கவரேஜ் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் கம்மியான பட்ஜெட்டில் நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தால் போதும். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். painting art டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.